aalayam selveer நேயர்கள் அனைவருக்கும் முதலில் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சேனலில் பேசுவதற்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி. நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னா என்ன, இதனால் யாருக்கு என்ன ஆதாயம் போன்ற முழு விவரங்களை இப்பொழுது நாம் காணப்போகிறோம். இந்த வருட கடைசியிலேயாவது பொதுவாக நமக்கு ஏதாவது ஒரு குட் நியூஸ் கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது எனக்கு நன்றாக புரிகிறது. இப்போ குரு பெயர்ச்சி, அதாவது இந்த அதிசார குரு பெயர்ச்சி என்பது நடக்கவிருக்கிறது. இந்த அதிசார குரு பெயர்ச்சியில என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் தான் உச்சமடையக்கூடிய கடகராசியில் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி பெயர்ச்சி அடைய இருக்கிறார். பஞ்ச மகா புருஷ யோகத்தில் இது அம்ச யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வருகிறது. முதல் தரமான ராஜயோகத்தை வாரி வழங்குவதற்கு குரு பகவான் தயாராக இருக்கிறார். இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, குரு பகவான் உங்களது ராசிக்கு கேந்திரங்களில் வரும் பொழுது, அதாவது 1, 4, 7, 10 வீடுகளில் வரும் பொழுது இந்த ஹம்ச யோகம் என்பது பிரமாதமாக இங்கு வேலை செய்யும். இதையும் தவிர குரு பகவான் சனியை பார்க்க இருக்கிறார், தனது சொந்த வீட்டை பார்க்கிறார். மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானை குரு பார்க்கும் பொழுது, இது நாள் வரைக்கும் எங்களை எல்லாம் சனி பகவான் சுருட்டிக்கிட்டு இருந்தார் சார் அப்படின்னு எல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு சனி பகவானை குரு பகவான் சுருட்ட போகிறார். சனியின் மேல் இந்த குருவின் பார்வை வந்து விட இருக்கிறது. தனது பார்வையால், 5ஆம் பார்வையால், 7ஆம் பார்வையால், 9ஆம் பார்வையால் விசேஷமான சுபபலன்களை குரு பகவான் பிரதானமாக கொடுக்க போகிறார். ஜோதிடத்தில் பரிகார கிரகம் அப்படின்னு பொதுவாகவே இந்த குருவைத்தான் சொல்லப்படுகிறது. இதைத்தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறதும், இதனால் யாருக்கெல்லாம் சுப நிகழ்வுகள் ஜாதகத்தில் நடக்கப் போகிறது என்பதும், இது காலகட்டங்களில் எந்தெந்த ராசிகளுக்கு வாரி வழங்குவதற்கு இந்த குரு பகவான் தயாராக இருக்கிறார் என்பதை இப்பொழுது விவரமாக காண்போம். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி இந்த அதிசார குரு பெயர்ச்சி தொடங்கி டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி வரை கடக ராசியில் நடைபெற இருக்கிறது. ஒரு 22 நாள் உச்சபலத்துக்கு பிறகு குரு பகவான் வக்கரமடைய போகிறார். அப்போ கடகமனையிலேயே குரு பகவான் வக்கரம் அடைகிறார். இந்த வக்கரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்வது, அதாவது இயல்புக்கு மாறிய நிலை. இப்போ குரு பகவான் நேர் வழியில் நியாயமாக மன்னிப்பது, மறப்பது, ஒரு பெரிய மனிதனாக நடந்து கொள்வது, ஒரு தோரணையாக இருப்பது, ஒரு கெத்தாக இருப்பது, நேர்மையான வழியில் நாணயமான வழியில்தான் நான் வருமானத்தை சம்பாதிப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் குரு பகவான் நேர் வழியில் செல்லக்கூடியது. இப்போ குரு வக்ரம் அப்படின்னா என்னன்னா, நான் எப்படி வேணா சம்பாதிப்பேன், நான் சம்பாதிச்சா எனக்கு அது போரும். அதாவது எதிர் திசையில் பயணிக்கும் பொழுது ராகு கேதுவை பிரதான தலைவர்களாக எடுத்துக்கொண்டு இயங்குவது. இந்த சூரியன் 5ஆம் இடத்துக்கு வரும் பொழுது வக்கரம் தொடங்குகிறது, சூரியன் 9ஆம் இடத்துக்கு வரும் பொழுது வக்கரம் நிவர்த்தி அடைகிறது. இந்த குரு பகவான் குறிக்கக்கூடிய காரகத்துவமே நிதி தான். பெரும் நிதியை குரு பகவான் குறிக்கிறார். எப்படி வேணாலும் நான் சம்பாதித்து விடுவேன், எனக்கு அந்த சம்பாதிப்பது மட்டும்தான் முக்கியம், எப்படி வேணாலும் நான் கோல்டு வாங்கிடுவேன், அந்த தங்கத்தை வாங்குவதுதான் எனக்கு பிரதானம் அப்படிங்கிறது தான் குரு பகவான் வக்ரம். சார் நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா குரு பகவான் நேர்கதியில் இருப்பதை விட வக்ரகதியில் இருப்பது தான் கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது, இப்படியே இருக்கட்டுமே அப்படின்னெல்லாம் நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. இந்த அதிசார குரு பயிற்சியின் பலன், வக்ர குருவின் பலன் கடக ராசியில் அமர்ந்து உங்களது ராசிக்கு என்ன சொல்ல போகிறது? இந்த அதிசார குருவின் பலன், வக்ர குருவின் பலன் கடக ராசியில் அமர்ந்து பார்வை பலத்தால் உங்களை மேலும் மேலும் தூக்கி கொடுக்க போகிறதா, இல்லை யாரையாவது எங்கேயாவது தள்ளிவிட போகிறதா அப்படிங்கிறத இப்பொழுது விவரமாக காண்போம். நம்ம ரொம்பவும் ஆர்வமாக இந்த கன்னிராசிக்கு பலன் சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம். அதாவது எல்லா கன்னிராசிக்காரர்களுக்கும் என்ன ஒரு வருத்தம்னா, இந்த பக்கம் 7ல சனி, கண்டச்சனி, இதுக்கு முன்னாடி ராசியில் கேது, இப்போ 12ஆம் இடத்துல கேது, 10ல் குரு வந்தால் பதவி பறி போகும்னு சொன்னாங்களே பிரதர், எனக்கு அதுக்கு முன்னாடியே பதவி பறி போயிடுச்சு. நிறைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் மன விரக்தியையும் நான் அனுபவித்து கொண்டிருக்கிறேன். நானே நிறைய பேருக்கு கவுன்சிலிங் பண்ணுவேன், எல்லா விஷயத்துக்கும் பதில் சொல்வேன், தீர்ப்பு சொல்வேன். என்னையவே கொண்டு போய் கவுன்சிலிங் சென்டரில் நிப்பாட்டிட்டாங்க. இந்த டேப்லெட் சாப்பிட்டா தூக்கம் வரும், நைட்டில் பிரச்சனை இருக்காது, டிப்ரெஷனில் இருக்க மாட்டோம், நாங்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறோம், ஐடியில் இருக்கிறோம், அப்படி இப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட மனநல மருத்துவமனையில் போய் எங்களை பார்க்கக்கூடிய அளவுக்கு எங்களை தூண்டிவிட்டது. ராசியில் இருந்த கேது, 7ல் வந்த சனி மொத்தமாக எங்கள் மேல் ஒரு பாம் போட்டு விட்டது. நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்காமல் மொத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டு போயிடலாம், சுருட்டிட்டு போயிடலாங்கிற அளவுக்கு எங்களை தூண்டி விட்டது. 10ஆம் இடத்தில் குரு வந்த பிறகு சீன் க்ளோஸ் என்று சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இதுக்கு மேலே பிரச்சனைகளையும் வம்பையும் வழக்கையும் வேதனையும் கஷ்டத்தையும் நாம் சொன்னால் சார் அதை கேட்குறவங்களுக்கு காதில் ரத்தம் வரும் சார், அவ்வளவையும் நாங்கள் அனுபவித்தோம் சார் அப்படின்னு தான் இவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். 10ஆம் இடத்திலிருந்து உங்களுக்கு குரு பகவான் 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வருகிறார். முதல் தரமான ராஜயோகத்தை அடையக்கூடிய ராசிகளில் இந்த கன்னி ராசியும் ஒன்று. அது என்ன முதல் தரமான ராஜயோகம் அப்படின்னா, லாபம் மேலும் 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 அதிகரிக்கும். சரி, லாபம் மட்டும்தான் அதிகரிக்குமா அப்படின்னு பார்த்தா, 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தை நமக்கு என்ன பண்ண போறாரு அப்படின்னா குரு பார்க்க போகிறார். இப்போ 3ஆம் இடத்தில் இது காலகட்டங்களில் நமக்கு செவ்வாய் ஆட்சி பலம் வருகிறது, குரு மங்கள யோகம் வருகிறது, குரு நமக்கு வாரி வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்வதுதான் உண்மை. அப்போ இவ்வளவு நாள் வாங்கின அடியை கண்டிப்பாக நம்மால் தீர்த்து கொள்ள முடியும். அப்போ இவ்வளவு நாள் வாங்கின பிரச்சனைகளையும் அடியையும் நம்மால் தீர்த்து கொள்ள முடியும், மேலும் மேலும் வெற்றி பெற முடியும். 3ஆம் இடம் பெயர், புகழ், அந்தஸ்து, குறிப்பா இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அபிவிருத்தி. விற்காதுன்னு நான் நினைச்ச இடத்துக்கு பக்கத்துல ஒரு காம்ப்ளெக்ஸ் வருது, IT park வருது, மெயின் ரோடு வருது, நல்ல விலைக்கு விற்று கடனை அடைத்து வேற ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்குவது, வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, விசா கிடைக்கல, எனக்கு கிரீன் கார்டு கிடைக்கல, இப்படி நல்லா வருத்தப்பட்ட நபர்களுக்கு ஒரு முதல் தரமான ராஜயோகம் கண்டிப்பாக கிடைக்கும். 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், பூர்வீகஸ்தானம், மந்திரஸ்தானம். சார் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணியாச்சு, புத்திர பாக்கியம் வரல, இதுக்காக எல்லா லோனும் போட்டாச்சு, எல்லா கோயிலையும் பாயத்தாச்சு, எல்லா பூஜைகளும் பண்ணியாச்சு சார், பார்க்காத அஸ்ட்ராலஜர் இல்லை, போகாத டாக்டர் இல்லை, வருத்தப்படக்கூடிய நபர்கள் குட் நியூஸ், ஒரு வருடம் கழித்து பேர் வைப்பதற்கு என்னை வந்து பாருங்கள் அப்படின்னு கேரண்டியாக சொல்லலாம். ஏன்னா குழந்தைகள், நாங்கள் 23,000 குழந்தைகளுக்கு பேர் வச்சிருக்கிறோம் பிரதர்.
பிறகு 5ஆம் இடம் குறிகாட்டக்கூடிய பூர்வீகம் மந்திரம், அதாவது உபாசனை பண்ணுவது, ஜபம் பண்ணுவது, சித்தி பண்ணுவது. சித்தின சார் மந்திர சித்தியை நான் சொல்கிறேன் சார், அதனை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதையும் தவிர பூர்வீகத்திலிருந்து வரக்கூடிய குட் நியூஸ், பூர்வீகத்தில் வாங்கின இடம் விற்கலை, பூமி விற்கலை, விசா வரல, அதுக்கு பட்டா வரல, அபிவிருத்தி வரல அப்படின்லாம் சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல பிரமாதமான ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கக்கூடிய காலகட்டம். 7ஆம் இடம் குரு பார்வை. 7ஆம் இடத்தில் உங்களை சுருட்டி கொண்டிருந்த சனி பகவானை இப்பொழுது குரு பகவான் சுருட்டப் போகிறார் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். 7ஆம் இடம் குறிகாட்டக்கூடிய திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு வரன் வரக்கூடிய அமைப்பு, வந்த வரன் ஓகே ஆகும். திருமணம் ஆனவர்களாக இருந்தால் ஏண்டா திருமணம் ஆச்சுன்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கும் ஒரு குட் நியூஸ், ஒரு பாசிட்டிவிட்டி, இவை அனைத்துமே ஏற்படக்கூடிய காலகட்டம். இதுக்கு இந்த கிரகநிலைகள் தவிர இதே காலகட்டங்களில் இவங்களுக்கு ராசியாதிபதி புதன், இவங்களுக்கு தனஸ்தானாதிபதி சுக்கிரனின் சுபபலன்களும் மேலும் மேலும் தூக்கி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. நவம்பர் 11 தேதிக்கு பிறகு இந்த குரு இதே வீட்டில் லாபத்தில் வக்கரம் அப்படிங்கும் பொழுது அது குருவின் வெறித்தனம். அந்த வெறித்தனம் எந்த இடத்துக்கு வரும்னா லாபம் லாபம்ங்கிற ஒரு வெறித்தனத்தை ஏற்படுத்துவார். காரகத்துவ அடிப்படையில் பார்த்தோம்னா 4ஆம் இடம் குறிகாட்டக்கூடிய இடம் பூமி. எப்படியாவது இடத்த வாங்கு, வீட்டை வாங்கு, ஒரு மனையை வாங்கு, சொந்த வீடு இருக்குன்னு நான் ஜாதகத்தில் போட்டாலே எனக்கு வரன் வரும், மாப்பிள்ளை வரும், பொண்ணு வரும், அது ஒன்று மிஸ்ஸிங், அதனால தான் பிரதர் எனக்கு சுபகாரியம் நடக்கவில்லை, இப்படி நல்லா வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த அதிசார குரு பயிற்சி தூக்கி கொடுக்கும். இதில் பலன்களை மேலோட்டமாக பார்க்காமல் கொஞ்சம் அப்படி நுணுக்கமாக உள்ளே போனோம் அப்படின்னா அது ஜோதிட தேடல். எப்படின்னா இந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு சந்திரன், செவ்வாய், ராகு, குரு 22வது நட்சத்திரமாக வரக்கூடியது இந்த புனர்பூசம். இந்த புனர்பூசத்தில் தான் இந்த குருவின் நடமாட்டம் இருக்கிறது. இதைத்தான் வைநாசிகம் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. அப்போ இந்த ஒரு நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் பலன் குறைவாக காணப்படும். சார் நல்லா தானே சார் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு என்ன சார் எங்கள் மேலே கோபம் அப்படின்லாம் கேட்கக்கூடாது. ஜோதிட விதியைத்தான் சொல்லுகிறேன். இதுக்கு என்ன சார் பரிகாரம் அப்படின்னா, முதல் பரிகாரம் ஈரோட்டு கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பக்கத்தில் மொடாச்சூர்னு ஒரு ஊர் இருக்கிறது. கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா வரும். அங்கு சந்திர மௌலீஸ்வரர் அப்படின்னு ஒரு சிவன் கோயில் இருக்கிறது. உங்களுடைய நட்சத்திரம் அனுஜன்மம் திருஜன்மம் அப்படின்லாம் எனக்கு தெரியாது சார், தெளிவாக சொல்லுங்க சார் அப்படின்னா, ஹஸ்தம், திருவோணம், ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் அங்கே போய் சிவனுக்கு ஒரு அபிஷேகம், அர்ச்சனை இல்லை ருத்ராபிஷேகம் செய்து கொள்வது உங்களுக்கு இந்த வைநாசிக தோஷத்தை பூரணமாக ஜீரோ பண்ணிவிடும், அதாவது நீர்த்து போய்விடும், நல்லிஃபை ஆகிவிடும் என்று சொல்லலாம். சார் நல்லா இருக்கு சார், வேற ஏதாவது ஒரு பரிகாரம் அப்படின்னு கேட்டால் வழக்கம் போல் இந்த பதிவை நீங்கள் உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள் பிரதர்ஸ்.